اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கணியத்திற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹுடைய அளப்பெரும் அருளால் மீண்டும் ஒரு ஈதுல் அல்ஹா தொழுகையில் நாம் இங்கே பங்கு கொண்டு நிறைவு செய்திருக்கின்றோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் மீண்டும் மீண்டும் ஆரோக்கியத்தோடு பல ஈது தொழுகைகளை நமக்கு வழங்குவானாக. ஆமீன். ஈதுனுடைய ஈதுல் அல்ஹானுடைய இன்றைய தின செய்தியாக ஒரு நான்கு செய்திகளை சொல்லி இன்ஷா அல்லாஹ் நிறைவு செய்யலாம். குர்பானி கொடுக்கிறோம், ஆடு பலி கொடுக்கிறோம், மாடு பலி கொடுக்கின்றோம் இறைவனுக்காக. இந்த குர்பானி நமக்கு நான்கு செய்திகளை சொல்லுகின்றது. முதலாவது செய்தி என்ன? குர்பானிங்கிறது ஒரு கடமை. அந்த கடமை நிறைவேற்றுவதற்காக சில ஆயிரங்களை கொடுத்து நம்ம ஆட்டை வாங்கி நம்ம பலி கொடுக்கிறோம். குர்பானிங்கிற ஒரு கடமையை செய்வதற்காக நாம் மிகுந்த முக்கியத்துவத்தை எடுத்துக்கொள்கின்றோம் என்றால், அந்த குர்பானி என்ன சொல்லுகிறது என்றால், குர்பானி என்றால் இறைவனை நெருங்குவது என்று பொருள். குர்பானிங்கிற அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? இறைவனை நெருங்குவது. இறைவனுடைய நெருக்கத்தை பெறுவதற்காக நாம் இந்த ஒரு கடமையை செய்கின்றோம் என்றால், இந்த குர்பானி நமக்கு என்ன சொல்கின்றது? இந்த ஒரு கடமையை நிறைவேற்றுவதற்காக என்னை நீ அறுத்து பலியிடப் போகின்றாய். அப்படி என்றால் இறைவன் உனக்கு ஏராளமான கடமைகளை வழங்கியிருக்கின்றானே, விதித்திருக்கின்றானே, அந்த கடமைகளை எல்லாம் நீ சரியாக செய்து விட்டாயா என்ற ஒரு கேள்வியை அந்த பலிப்பிராணி நம்மிடத்திலே கேட்கின்றது. ஆடு கொடுப்பது கடமைங்கிற அடிப்படையில, பலி கொடுப்பது கடமை என்கிற அடிப்படையில, குர்பானி கொடுப்பது கடமை என்கின்ற அடிப்படையில நாம் அதற்கு தயாராகிறோம் என்றால், அன்றைய தினம் நாம் ஃபஜ்ரு தொழுதோமா? அன்றைய மாதத்தை நாம் எத்தனை ஃபஜ்ரு தொழுகையை நாம் விட்டு விட்டோம்? தொழுகை போன்ற எத்தனை எத்தனை கடமைகளை நாம் வீணடித்திருக்கின்றோம்? எல்லா கடமையும் செய்யாம இந்த ஒரு கடமையை மட்டும் செய்யறதுனால இறைவனுடைய நெருக்கம் நமக்கு கிடைச்சிருமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியும் செய்தியும் இந்த குர்பானி நமக்கு எழுப்பி காட்டுகின்றது. ஒருத்தர் சர்க்கரை வியாதி, அவர் பல இடங்களுக்கு போறாரு, எல்லாமே சாப்பிட்றாரு, ஸ்வீட் சாப்பிட்றாரு, எல்லாமே சாப்பிட்றாரு. கடைசியில டீ கடைக்கு வந்த உடனே சர்க்கரை இல்லாம டீ கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. அது மாதிரி நம்ம எல்லா கடமையும் சரியா செஞ்சுட்டு குர்பானி கொடுத்தோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ், அதுதான் உண்மையில இறை நெருக்கம். வேற எந்த கடமைகளையும் செய்யாமல் அது ஹுக்கூக்குல்லா, இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், இறை அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், குடும்பத்தினருக்கு செய்ய வேண்டிய கடமைகள், சமூகத்திற்கு செய்ய வேண்டிய கடமை, இந்த மார்க்கத்திற்கு செய்ய வேண்டிய கடமை, எத்தனை எத்தனை கடமைகள் இருக்கின்றன. எல்லாவற்றையும் நாம் செய்துவிட்டு குர்பானி கொடுத்தால் அது ஒரு அடையாளம். நான் இறைவனை விரும்புகின்றேன், இறை நெருக்கத்தை விரும்புகின்றேன் என்பதற்கான அடையாளம். வேறு எந்த கடமையும் செய்யாமல் அல்லது வேறு பல்வேறு கடமைகளை நான் விட்டுவிட்டு வெறும் இந்த கடமை மட்டும் செய்கின்றேன் என்றால் அது எப்படி சரியாகும் என்ற ஒரு பெரும் கேள்வி இங்கே எழுகின்றது. இது முதலாவது செய்தி. இரண்டாவது, குர்பானி நமக்கு தருகின்ற, நமக்கு நினைவூட்டுகின்ற செய்தி என்ன? இப்ப குர்பானி கொடுக்கணும் அப்படின்னா அதற்கு பொருளாதாரம் என்பது வேறு. ஒவ்வொரு கடமைக்கும் ஒவ்வொரு வகையான அளவுகோல் இருக்கிறது. ஜக்காத்து கடமையாகிறதுக்கு தனி அளவுகோல், ஹஜ்ஜு கடமையாகிறதுக்கு தனி அளவுகோல். குர்பானி கடமையாகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஒரு முற்றிலும் வித்தியாசமான அளவுகோல் இருக்கிறது. அதாவது அன்றைய தினம் அவர் தன்னிறைவு பெற்றவராக இருந்து குர்பானி கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்றால் அவர் குர்பானி வழங்க வேண்டும். திடீர்னு குர்பானி கொடுத்துட முடியாது, அதற்குன்னு முன்னாடியே பிளான் பண்ணும், அதற்காக திட்டமிடணும், பொருளாதாரத்தை திரட்ட வேண்டும். ஆ குர்பானி நமக்கு எதை நினைவு நினைவூட்டுகிறது என்றால், நாம் பொருளாதாரத்தில் தன்னிறைவு உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற பெரும் செய்தியை சொல்லுகின்றது. இஸ்லாம் என்பது மறுமைக்கு வழிகாட்டு, மறுமைக்கு மறுமையினுடைய வாழ்விற்கு சுபிட்சமாக இருப்பதற்கு வழிகாட்டக்கூடிய மார்க்கம் மட்டும் அல்ல. ஒரு மனிதன் உலகத்திலே சுபிட்சமாக இருந்தால்தான், உலகத்திலே பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்றவனாக இருந்தால்தான் இது போன்ற கடமைகளை எல்லாம் செய்ய முடியும். இஸ்லாம் நிறைய பொருளியல் கடமைகளை கடமையாக்குது. அது ஹஜ் உம்ராவாக இருந்தாலும் சரி, ஜக்காத்தாக இருந்தாலும் சரி, குர்பானி போன்ற கடமைகளாக இருந்தாலும் சரி, சதக்கத்துல் ஃபித்ராக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்குமே பொருளாதாரம் என்பது அவசியம். முஸ்லிம்கள் பொருளாதார தேடலில் மிகப்பெரிய அளவிலே இன்றைக்கு பின்தங்கி இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதற்கு இந்த மார்க்கத்தையே நாம் உதாரணமாக சொல்வதை நாம் பார்க்கின்றோம். நாம் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருப்பதற்கு நம்முடைய மார்க்கம்தான் காரணமா என்றால் நிச்சயம் இல்லை. இஸ்லாம் அப்படி வழிகாட்டல. இஸ்லாம் பொருளாதார திரட்டலை ஈடுபட சொல்கின்றது, பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற சொல்லுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய அந்த சமூகம் எப்படி இருந்தது, நபித்தோழர்கள் எப்படி இருந்தார்கள்? அதிலே வாங்கக்கூடியவர்கள் மிக குறைவாக இருந்தார்கள், வழங்கக்கூடியவர்கள் தான் மிக அதிக அளவில் இருந்தார்கள். இன்றைக்கு முஸ்லிம் சமூகத்துல கொடுக்கறவங்க ரொம்ப குறைஞ்சுக்கிட்டே போறாங்க, வாங்குறவங்க அதிகமாகிட்டே போறாங்க. நபி அவர்கள் சொன்னார்கள், அல் எதுல் உல்யா ஹைரும் மின் யதி சுஃப்லா. வாங்குகிற கடத்தை விட வாங்குகிற கரத்தை விட வழங்குகிற கரம் தான் சிறந்தது என்று சொன்னார்கள். இப்ப ஆண்டுதோறும் நம்ம குர்பானி கொடுக்கிறோம் அப்படின்னா நாம் பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்றவர்களாக இருக்கின்றோம் என்பதற்கான அடையாளம் அது. ஆக பொருளாதார திட்டமிடுதல் என்பது நமக்கு தேவைப்படுகிறது, சேமிப்பு தேவைப்படுகின்றது.
மிக அதிக அளவிலே நம்முடைய இளமையை பயன்படுத்தி, நம்முடைய ஆரோக்கியத்தை பயன்படுத்தி, பொருளாதார திரட்டலில் எவ்வளவு தூரம் நாம் மேலோங்க முடியுமோ அந்த அளவிற்கு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை குர்பானி நமக்கு இரண்டாவதாக நினைவூட்டுகிறது. இன்றைக்கு முஸ்லிம் சமூகம் பொருளாதார திரட்டில மிக பின்தங்கி இருப்பதற்கு மார்க்கத்தை காரணமாக சொல்கின்ற அந்த அந்த நிலையை நிறுத்த வேண்டும். மார்க்கம் என்றைக்குமே காரணம் இல்லை. ஆம், சொல்லுகிறது குர்ஆன் சொல்லுகிறது, செல்வத்தை சேர்த்து சேர்த்து வைப்பவர்களை பற்றி குர்ஆன் சொல்லுகிற பொழுது வல்லதீன யக்னிசூன தஹப வல் ஃபில்லத வலா யுன்ஃபிகுனஹா ஃபீ சபீலில்லாஹ் ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅதாபின் அலீம். தங்கத்தையும் வெள்ளியும் சேர்த்து சேர்த்து வைக்கின்றார்களே, அவர்களுக்கு நாளை மறுமையில் மிகப்பெரிய தண்டனை இருக்கிறது என்கின்ற செய்தியை, சுப செய்தியை சொல்லுங்கள் என்று திருக்குர்ஆன் எச்சரிக்கிறது. உண்மைதான். யார் அவர்கள் தங்களுடைய செல்வத்தை தாங்களே வைத்துக் கொள்வார்கள், மற்றவர்களுக்கு எதையுமே வழங்காமல், ஜக்காத் வழங்காமல், இறைவழியிலே செலவழிக்காமல் தங்களுடைய கைகளை கட்டி கொள்கிறார்கள். அவர்களை குறித்து இஸ்லாம் எச்சரிக்கின்றது. ஆனால் எல்லோருக்கும் வழங்குவதற்காக சேர்த்து வைக்கின்ற அந்த உன்னதமான நிலையை இஸ்லாம் போற்றுகிறது. இப்ப நபித்தோழர்கள் அள்ளி அள்ளி கொடுத்தாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட இருக்க போய் தான் கொடுத்தாங்க. இப்ப சேமிச்சு வைக்கணும். சேமித்து வைப்பது எதற்காக? நாம் வழங்குவதற்காக, மற்றவர்களுக்கு கொடுப்பதற்காக என்ற செய்தி இரண்டாவதாக நாம் இங்கே பெறுகின்றோம். மூன்றாவது முக்கியமான செய்தி குர்பானி என்ன சொல்லுகின்றது என்றால், நம்முடைய செல்வத்தை முழுமையாக நாமே அனுபவித்து விடக்கூடாது. இது ரொம்ப முக்கியமானது. குர்பானி இப்ப ஆடு கொடுக்க போறோம், கறியை மூணு பங்கா பிரிச்சு நம்ம நமக்கு ஒரு பங்கு வச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம், ஏழைகளுக்கு உறவினருக்கெல்லாம் நாம் கொடுக்கின்றோம். இது ஒரு சின்ன வழிகாட்டுதல். இப்படித்தான் பொருளாதார எல்லா விஷயத்திலும் இப்படித்தான் இருக்க வேண்டும். நமக்கு அல்லாஹ் வழங்குகின்ற அனைத்து செல்வங்களையும் நாமே அனுபவித்து விடக்கூடிய வகையில் நாம் அதை பயன்படுத்தி விடக்கூடாது. இன்றைக்கு வருமானங்கள் கூடுகிற பொழுதெல்லாம், செல்வம் பெறுகிற பொழுதெல்லாம் நாம் இன்னும் எவ்வளவு அதிகமாக அதை செலவழிக்கலாம், அனுபவிக்கலாம் என்ற தேடல் தான் நம்மிடத்தில் இருக்கிறது. பொருட்களை வாங்கி வாங்கி குவிக்கின்றோம், செல்வங்களை வாங்கி வாங்கி நாம் குவிக்கின்றோம். ஒரு வாகனம் இருக்கிறது, இன்னொரு வாகனத்தை நாம் வாங்குகின்றோம். நம்முடைய இல்லத்தில் எவ்வளவு எவ்வளவு பொருட்கள் வீணாக இருக்கின்றன, எப்போதாவது பயன்படுத்துகின்ற பொருட்கள் இருக்கின்றன, ஆண்டு கணக்கிலே பயன்படுத்தப்படாத பொருட்கள் நம்முடைய வீட்டை அடைத்து நிற்கின்றன. இவையெல்லாம் எதனுடைய அடையாளம்? நான் மற்றவங்களுக்கு கொடுத்துட மாட்டேன், எல்லாமே நான் தான் அனுபவிப்பேன் என்பதற்கான அடையாளம். வருமானங்கள் கூறுகிற பொழுதெல்லாம் இறைவழியில் செலவழித்தல் என்பது கூட வேண்டும். அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், நாம் வழங்கியவற்றிலிருந்து அவர்கள் செலவழிப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். நம்மிடத்தில் வரக்கூடிய செல்வங்கள் அனைத்தும் எல்லாமே நம்முடைய பயன்பாட்டுக்காக என்று நாம் நினைத்து விடக்கூடாது. அதுல மற்றவர்களுடைய பங்கு இருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், ஹக்குல் லிசாயிலி வல் மஹரூம், உங்களுடைய பொருளாதாரத்தில், ஆம், நீங்கள் திரட்டிய சம் சம்பாத்தியதான், நீங்க உங்களுடைய பொருளாதாரம் தான், அதிலே மற்றவர்களுக்கு உரிமை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அவங்களா எடுத்துட முடியாது, நம்ம தான் கொடுக்கணும். ஆகவே நாம் மகிழ்ச்சியோடு கொடுக்க வேண்டும். அல்லாஹ் இடத்திலே வழங்கியிருக்கிறான் என்றால் மற்றவருடைய பங்கையும் சேர்த்து என்னிடத்திலே வழங்கி இருக்கின்றான். ஆகவே நம்முடைய தேவைகளை நாம் சுருக்கிக் கொள்ள வேண்டும்.
இன்றைக்கு நாம் செயற்கை தேவைகளை அதிகரித்து கொண்டே நாம் செல்கின்றோம். நபித்தோழர்களுடைய அந்த நடைமுறை எப்படி இருந்தது? அவர்கள் தங்களுடைய தேவைகளை சுருக்கி சுருக்கி குறைத்து கொண்டு வெறும் அடிப்படை தேவைக்காக மட்டும் வைத்துக்கொண்டு மற்றவற்றையெல்லாம் இறைவனிலே செலவழிப்பதற்காக அவற்றை சேமித்து வைத்தார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் எவ்வளவு நாம் அனுபவிக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு அனுபவிப்பதற்கு தயாராகிவிட்டோம். குர்பானி நம்மை தடுத்து நிறுத்தி, இல்லை இதிலே மற்றவர்களுக்கு பங்கு இருக்கிறது, உன்னுடைய தேவையை நீ சுருக்கிக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய செய்தியை நினைவூட்டுகின்றது. நான்காவது செய்தி, மிக முக்கியமான செய்தி என்ன? இப்ப குர்பானி கொடுக்க போறோம். இப்ப அந்த நம்ம ஒரு ஆளே அதை செய்ய முடியாது. நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் அதிலே ஒத்துழைப்பாக இருப்பார்கள். கறியை விநியோகம் செய்வதற்காக நம்முடைய பிள்ளைகள் அதிலே கலந்து கொள்வார்கள், நம்முடைய உறவினர்கள் அதிலே சேர்ந்து கொள்வார்கள். ஒரு செயல், ஒரு நற்செயல், ஒரு கடமை, அதுல எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுத்து எல்லோரும் சேர்ந்து நாம் அதை செய்கின்றோம். அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வத்தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நற்செயல்களில் இறையச்சத்தின் அடிப்படையிலான செயல்களில் நீங்கள் ஒருவருக்கு ஒரு ஒத்துழைப்பாக இருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இன்றைக்கு குடும்பத்திலே கூட நாம் ஒருவருக்கொருவர் ஒத்துழைப்பாக இருப்பது என்பது அருகி வருகின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். அத்தா வண்டி தொடச்சிக்கிட்டு இருக்கிறாரு, பசங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்க பாட்டு கண்டு கட-, க-, கடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. அத்தாவுக்கு ஹெல்ப் பண்ணுவோம் என்ற ஒரு எண்ணம் கூட ஏற்படுவது கிடையாது. ஒரு சின்ன விஷயம், அதிலே கூட நாம் நம்முடைய தாய்க்கு, நம்முடைய தந்தைக்கு, நம்முடைய உறவினர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை என்று சொன்னால் வேறு பல விஷயங்களை நாம் எப்படி ஒத்துழைப்பு வழங்கப் போகின்றோம்? சமூகத்திற்கு நாம் எப்படி பயனுள்ளவர்களாக நாம் ஆகப் போகின்றோம்? குர்பானி அன்னைக்கு மட்டும் நம்ம எல்லாம் சேர்ந்து ஒத்துழைப்பா இருந்தா போதுமா? எல்லா காரியங்களிலும் ஒருவருக்கொருவர் ஒத்துழைப்பாக இருக்க வேண்டும். இந்த சமூகமே அப்படித்தான் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இங்கே ஒருவர் தனியாக எதையும் செய்துவிட முடியாது. எல்லோருடைய ஒத்துழைப்பும் பங்கும் அவருக்கு தேவைப்படுகிறது. எப்படி மற்றவர்களுக்கு தேவைப்படுகின்றதோ, எப்படி நமக்கு தேவைப்படுகின்றதோ, அது எப்பொழுது நிறைவேறும் என்றால் ஒருவருக்கொருவர் ஒத்துழைப்பு வழங்குகிற பொழுதுதான் தேவைப்படும். ஆகவே குர்பானி நமக்கு இந்த நான்காவது செய்தியாக நற்செயல்கள் அனைத்திலும், கடமையான அனைத்து செயல்களிலும் ஒருவருக்கொருவர் ஒத்துழைப்போடு இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு அற்புதமான செய்தியும் சொல்கின்றது. ஆக குர்பானி நமக்கு நான்கு மிக முக்கியமான செய்திகளை நினைவூட்டுகின்றது. முதலாவதாக, குர்பானி என்கின்ற ஒரு கடமை மட்டுமல்ல, ஏராளமான கடமைகள் இருக்கின்றன. அனைத்து கடமைகளையும் செய்து இறைவனை நெருங்க வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை, இரண்டாவதாக பொருளாதாரத்தில் நாம் தன்னிறைவு பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற செய்தியை, மூன்றாவதாக நமக்கு அல்லாஹ் வழங்கி வழங்கி இருக்கின்ற செல்வங்களை நாமே செலவழித்து விடக்கூடாது என்கின்ற செய்தியை, அதே போன்று நான்காவதாக நற்செயல்களில் ஒருவருக்கொருவர் ஒத்துழைப்பாக இருக்க வேண்டும் என்கின்ற செய்தியை நினைவூட்டுகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த படிப்பினைகளின் அடிப்படையில் நம் வாழ்வை செம்மைப்படுத்திக் கொள்கின்ற மகத்தான வாய்ப்பை அல்லாஹ் வழங்குவானாக. பாரக் அல்லாஹ் பாரக் அல்லாஹ் லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹகீம். இன்னஹு தஆலா ஜவ்வாதுன் கரீம் மலிகுன் கதீமுன் ரஊஃபுர் ரஹீம் ரப்புன் ஹலீம்.